அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சிரியா அதிபர் தப்பி ஓட்டம். சிரியா தலைநகர் டமாஸ்கஸின் புறநகர் பகுதிகளை கிளர்ச்சி படையினர் கைப்பற்றி அந்நகரை சுற்றி வளைத்துள்ள நிலையில் அந்நாட்டு அதிபர் பஷர் அல் அசத் அங்கிருந்து தப்பி சென்றதாக தகவல் தெரியவந்துள்ளது. சிரியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டுப் போரில் ரஷ்யாவின் உதவியுடன் அதிபர் அல் அசத் தலைமையிலான இராணுவம் டமாஸ்கஸ், அலப்போ, ஹாம்ஸ், ஹாமா ஆகிய முக்கிய நகரங்கள் ஏறத்தாழ அனைத்து மாகாண தலைநகரங்கள் உள்ளிட்ட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றியிருந்தன. இதலிப் மாகாணம், அலப்போ மாகாணத்தின் சில பகுதிகள், ராக்கா உள்பட்ட பகுதிகள் மற்றும் பல்வேறு கிளர்ச்சி குழுக்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தன. இந்த சூழலில் கிளர்ச்சி படையினர் திடீரென தாக்குதல் நடத்தி நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கடந்த வாரம் கைப்பற்றினர். தொடர்ந்து முக்கியத்துவம் வாய்ந்த இன்னொரு நகரான ஹமாவும் அவர்களிடம் வியாழக்கிழமை வந்தது. சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரான ஹாம்ஸையும் அவர்கள் கைப்பற்றும் நிலை உள்ளது. இந்த நிலையில் தலைநகர் டமாஸ்கஸையும் கிளர்ச்சியாளர்கள் சுற்றி வளைத்துள்ளனர். மேலும் டமாஸ்கஸின் புறநகர் பகுதிகளான மாதமியா, ஜர்மானா, தராயா ஆகியவற்றை கிளர்ச்சி படையினர் கைப்பற்றியுள்ளனர். இது தவிர டமாஸ்கஸின் மற்றொரு புறநகர் பகுதிகளான ஹராஸ்தா வழியாக அவர்கள் கிழக்கு சிரியாவை நோக்கியும் முன்னேறி வருகின்றனர். அதிபர் தப்பி ஓட்டம். இந்த நிலையில் சிரியா அதிபர் பஷர் அல் அசத் அங்கிருந்து தப்பி சென்றதாக தகவல் தெரியவந்துள்ளது. பஷர் அல் அசத் தப்பிச் சென்ற வாகனம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ரேடாரில் இருந்து மாயமானதாகவும் கூறப்படுகிறது. உள்நாட்டு போர் வலுத்துள்ள நிலையில் சிரிய அதிபர் பஷர் அல் அசத் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.